உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு நம்ம டவுட் வந்தோடனே நம்ம போய் ஃபஸ்ட்டு எடுக்கிறது Blood Test தான். Blood Testல நான் சொல்லக்கூடிய இந்த 8 வேல்யூமே அப்நார்மலாக இருந்ததுன்னா ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளம் உடம்புல இருக்குன்னு தான் அர்த்தம். நான் டாக்டர் ஜானகி, ஆயுர்வேத மருத்துவர் மற்றும் மனநல ஆலோசகர். Welcome to HealthSpeaks. Blood test report எடுத்துட்டோம்னா நம்ம எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஹீமோகுளோபின் லெவல் பெண்களுக்கு 12லேருந்து 15, ஆண்களுக்கு 13லேருந்து 17 கிராம் பெர் டெசிலிட்டர் இருக்கணும். ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்கிறது தான் ரத்த சோகை. ரத்தத்தோட ஆரோக்கியம் கம்மியாயிடுச்சுன்னா நோய் எதிர்ப்பு சக்தியே வீக் ஆயிரும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் முக்கிய பகுதியாக இருக்கக்கூடியதுதான் ரத்தத்தோட வெள்ளை அணுக்கள் WBC. WBC அளவு அப்நார்மலாக இருந்துச்சுன்னா நோய் எதிர்ப்பு மண்டலமே எரராக இருக்குன்னு தான் அர்த்தம். அடிக்கடி நோய் தொற்று வர்றது, காயம் வந்துச்சுன்னா ஸ்லோவாக ரெக்கவர் ஆகுறது, லோ எனர்ஜி, இதெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அலர்ட். சுருக்கமாக சொல்லணும்னா நோயை எதிர்த்து போராடக்கூடிய திறனே கம்மியாயிரும். சுகர்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கு அடுத்து. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் 3 மாசமா ஆவரேஜாக சுகர் லெவலை செக் பண்ணுறது தான் HbA1c. என்னதான் ஃபாஸ்டிங்கில் சுகர் நார்மலாக இருந்தாலும் HbA1c level அதிகமாக இருந்துச்சுன்னா ஆல்ரெடி அவங்க டயபெட்டிக் தான் அர்த்தம். அதாவது டிசீஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பட் சிம்டம்ஸ் லேட்டராக வரும். உடம்புல கொழுப்போட டெபாசிட்டை Blood Test report வழியாக நம்ம பார்க்குறதா Cholesterol. அதில் LDL சொல்லக்கூடிய பேட் Cholesterol அண்டு HDL சொல்லக்கூடிய குட் Cholesterol. இந்த LDL சொல்லக்கூடிய பேட் Cholesterol லெவல் ஒரு அளவுக்கு மீறி அதிகமாயிடுச்சுன்னா மாரடைப்பு, பக்கவாதம், சடனாக கொலாப்ஸ் அப்படின்னு எந்தவித அறிகுறி இல்லாமல் நமக்கு கொடுத்துரும். கல்லீரலோட ஹெல்த்தை அசஸ் பண்ணுறதுக்கு Blood Test report வழியாக நம்ம பார்க்குறதா SGOT and SGPTயோட அளவு. அது ஓரளவுக்கு மேலே அதிகமாகிறப்ப உடம்புல இருந்து நச்சுத்தன்மை நீக்கக்கூடிய ஃபேக்ட்ரியே டேமேஜ் ஆகுதுன்னு அர்த்தம். கிட்னிலேருந்து ஃபில்டர் ஆகி வெளியே போகக்கூடிய வேஸ்ட் ப்ராடக்ட் தான் யூரியா அண்டு கிரியாட்டினின். அதோட அளவு ஒரு அளவுக்கு மீறி அதிகமாயிடுச்சுன்னா கிட்னியில் ப்ராப்ளம், டீஹைட்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். அதை அப்படியே நம்ம கண்டுக்கிடாம விட்டுட்டோம்னா டயாலிசிஸ், கிட்னி ஃபெயிலியரில் கொண்டு போய் விட்டுரும். தைராய்டோட ஃபங்க்ஷனை நம்ம Blood Test report வழியாக TSH, thyroid stimulating hormone வழியாக நம்ம பார்ப்போம். இந்த TSH level கம்மியானாலோ அதிகமானாலோ அதுக்குரிய அறிகுறிகளை கொடுக்கணும். சுருக்கமாக நம்ம சொல்லணும்னா ஹார்மோன் டிசார்டர் வந்துட்டாலே ஹோல் பாடியே கன்ஃபியூஸ் ஸ்டேஜுக்கு போயிடும். ஸ்ட்ராங்கான எலும்பு, பல்லு, தசைகள் இதுகளுக்காக கால்சியம் பாஸ்பரஸோட பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்காக தேவைப்படுறதா விட்டமின் டி. Blood Test ரிப்போர்ட்டில் இந்த விட்டமின் டி அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா தசை வலி, முதுகு வலி, எலும்பு வலி, சோர்வு இதெல்லாம் உருவாகும். சிவியர் டெஃபிஷியன்சி இருக்கிறப்ப குழந்தைங்களுக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட குறைபாடுகளையும் வயசானவங்களுக்கு எலும்பு முறிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பையும் அதிகமாக்கி கொடுக்கும். Blood Test report அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா வேல்யூ எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி மெடிசன் அண்ட் ஃபுட்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிசீஸ் வந்ததுக்கப்புறம் மெடிசன் அண்ட் ஃபுட் எடுக்கிறதுக்கு பதிலாக ரூட் லெவலில் இருக்கிறப்பே அதுக்கேற்ற மாதிரி மெடிசன் அண்ட் ஃபுட்டு ஃபாலோ பண்ணுறது பெட்டர் தானே.